வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அறிவை ஏடுகளில் பெறலாம், ஞானத்தை தவத்தால் பெறலாம் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: கல்லூரி பல்கலைக்கழகம் இவற்றில் சேர்ந்து கருத்தோடு தத்துவம் உலகியல் பயின்றிடும் எல்லோரும் அகநோக்கி எண்ணத்தை ஓர்ம நிலையில் இயக்கச் செய்ததன் இயக்க இயல்புகளை செயல்முறையில் கல்லாமல் எழுத்தறிவில் மாத்திரம் இக்கலை கடமை கற்றால் இவ்விரு பிரிவும் கற்பவர்கள் உள்ளத்தில் நில்லாது அறிவு உயிர் தெய்வம் பேரியக்க கள நிலைகளை அறிவால் தெளிவாக நிலைத்துணர முடியாது என்று சாமிஜி நமக்கு ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடலில் உலகிய தத்துவம் பயின்றிடும் மாணவர்கள் உயிராற்றலை உள்ளுணர்வாக பெற்று அதன் அளவிலா நன்மையை அறிவால் யூகித்து உணர்ந்தால் அவ்வப்போது ஆங்காங்கே அவரவர் எண்ணத்தில் விளைவுகள் தொடர் விளைவு வினை பயன் விதி பயன் விரிவாக ஆராய்ந்து விளக்கம் பெற்று உயலாம். வளமோடு வாழ்ந்து பிறர் வாழ்வுக்கும் வளம் தந்து வறுமை நோய் அறியாமை வகை மூன்றை ஒழித்திடலாம் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு பாடல் கொடுத்துருக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இந்த ரெண்டு பாடல் சாமிஜி இறைநிலை இணைப்பிலிருந்து எழுதினாங்க. சாமிகிட்ட இந்த ஒழுக்க பண்பாட்டுக்கான உள்ளுணர்வு கல்வி இது உலகம் முழுவதும் எப்போ வரும் சாமி என்று கேட்டப்போ அதற்கு ஒரு ஐம்பது ஆண்டுகள் ஆகும் என்று சொல்லி சொன்னாங்க. உலகம் முழுவதும் மொழிவழி கல்வி சிறப்பாக இருக்குது, தொழில் கல்வி அதுவும் சிறப்பாக இருக்குது, அதில் எந்த விதமான ஒரு குறைபாடும் இல்லை. ஆனால் ஒழுக்க பண்பாட்டுக்கான அந்த கல்வி என்பது கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. எல்லாரும் படிக்கிறாங்க எல்லா துறைகள்லையுமே. அவங்க படித்து முடித்து வெளியே வரும்போது ஒழுக்க பண்பாட்டுக்கான ஒரு சர்டிஃபிகேட் எல்லாருக்கிட்டையும் கொடுக்க போ கொடுக்குறாங்க. ஆனால் அந்த படித்தவர்களாலையும் பெரிய பெரிய தொழில்துறையில் படித்து வந்தவர்களாலையும் மொழித்துறையில் படித்து வந்தவர்களாலையும் தான் இன்றைக்கு இந்த உலகம் முழுவதும் துன்பங்கள் பெருகி இருக்குது. அப்போது அவங்க கல்வி பயில்றாங்க, அதன் மூலமாக அவங்க வந்து ஒரு மனிதநேயம் ஆன்மநேயம் இல்லாமல் ஒவ்வொரு தனி மனிதனும் அந்த அறிவாட்சி தரத்தை ஒழுக்க பண்பாட்டுக்கு பயன்படுத்தாமல் ஒழுக்க சீலராக திகழாமல் அதற்கு முரண்பாடாக பொருள் புகழ் செல்வாக்கும் புலனின்பம் இந்த நாளில் அவர்களுடைய மனம் புகுந்து அழுந்தி இந்த மனித மனத்தை புண்ணா வருத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலை என்று தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளிலும் ஐந்து பெரும் பழி செயல்களாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறத நாம் கண்கூடாக நம்ம பார்க்குறோம். அப்போது தொடர்ந்து ஆழியாரில் இந்த கல்வி இன்ட்யூஷன் உள்ளுணர்வு கல்வி தொடங்கப்பட்டது. ஒரு ரெண்டு மூன்று முறை கிளாஸஸ் நடந்தது. அதில் ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் படித்தாங்க. அதன் பிறகு இந்த விஷன் ஃபார் விஸ்டம் என்ற அந்த உள்ளுணர்வு கல்வி ஒவ்வொரு அறக்கட்டளையும் அதை சிறப்பாக எடுத்து அந்த கல்வியை இன்றைக்கு உலகம் முழுவதும் சிறப்பாக வேதாத்திரிய கல்வி எல்லாரும் அதை பெற்று பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள எல்லா நாடுகள்லையுமே இந்த கல்வி, உள்ளுணர்வு கல்வி சிறப்பாக மக்கள் எல்லாம் அதை கற்று பயன்பெற்று வராங்க. தற்போது சென்னையில் யூனிவர்சிட்டி அமைஞ்சிருக்கு, அதுவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு. நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? அறிவை ஏடுகளில் பெறலாம், ஞானத்தை தவத்தால் பெறலாம். இன்றைக்கு உலகம் முழுவதும் பள்ளி கல்லூரிகள்லாம் படிக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு பிஹெச்டின்னு சொல்கிறாங்க. ஆதிசங்கருடைய அத்வைத ஃபிலாசபியை படிச்சுட்டு பிஹெச்டிங்கிறாங்க. ஆதிசங்கரர் not a degree holder. ஆதிசங்கரர் என்ன இன்ட்யூஷனாக உணர்ந்தாங்களோ அதை தான் இன்றைக்கு பள்ளி கல்லூரிகள் எல்லாம் டியூஷனாக நாம் படித்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளணும். அதே போல் வேதாத்திரி மகரிஷி not a degree holder, Vallalar not a degree holder, இப்படி இன்ட்யூஷனாக உள்ளுணர்ந்த அந்த ஞான நிலையில் இருந்து தவ நிலையில் இருந்து பெற்றது தான் இன்றைக்கு பள்ளி கல்லூரிகளில் வாழ்க்கை யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய அவ்வளவு பாடத்திட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். சாமி சொல்கிற மாதிரி நாம் ஏற்று சுரக்கா கறிக்கு உதவாது என்று சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் நாம் படிக்கிறோம், நல்ல முறையில் நாம் தொழில்துறை கற்றுக்கிறோம். அதோடு கூட நாம் தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவோட உடல், உயிர், மனம், அறிவை நாம் இறையத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டு நாம் வாழும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம், மற்றவர்களுக்கும் நாம் அந்த மகிழ்ச்சியை கொடுக்கலாம். சாமிஜி சொல்கிற மாதிரி உலகியல் தத்துவம் பயின்றிடும் எல்லோரும் உயிராற்றலை உள்ளுணர்வாக பெற்று அதன் அளவிலா நன்மையை அறிவால் யூகித்து உணர்ந்தால் அவ்வப்போது ஆங்காங்கே அவரவர் எண்ணத்தில் விளைவுகள் தொடர் விளைவு வினைப்பயன் விதிப்பயன் விரிவாக ஆராய்ந்து விளக்கம் பெற்று உய்யலாம் என்று சாமிஜி சொல்கிறாங்க. இதனால் வறுமை, நோய், அறியாமை இந்த மூன்றும் நீங்கும் என்று சொல்லி சொல்கிறாங்க. இதை புரிந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.